மனோதத்துவ டாக்டர் ஒரு குரங்கு ஒரு ரூம்குள்ள அடைச்சி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு கதவை திறக்காம ஓட்ட வழியா அங்கிட்டு இங்கிட்டு இருந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அது என்ன செய்யுதுன்னு. அது அங்கிட்டு இருந்து இவரை பார்த்துக்கிட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு எப்படி யோசிக்குது பாருங்க. அது இப்போ வாட்ஸ்அப்பில் போடு போடுன்னு போடுறாங்க. நாய்க்குட்டி பூனை என்னென்னமோ பண்ணுது. இந்த குரங்கு இப்படி ஏறி நின்று பார்க்குதான். இந்த பாட்டை கேட்டு பாருங்களேன், இதுல இந்த வார்த்தை வரும். புலனைந்தும் பொறிகலங்க நெறிமயங்கி அறிவெளிந்திட்டு. ஒன்றும் பயப்படப்படாது, பத்து பத்து பேரா எந்திரிச்சு போயிடப்படாது. அப்போதையாவது சின்ன பாட்டு சொன்னார், இப்போ பெரிய பாட்டு சொல்றாரு. புலனைந்தும், நமக்கு ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, மெய் வாய் கண் மூக்கு செவி, இது அஞ்சும் செயலிழந்து போற நிலை உண்டா. அவங்க டாக்டர் அவங்களுக்கு தெரியும், கோமா ஸ்டேஜ் அப்படிங்கிறோம் இல்லையா. புலனைந்தும் பொறி கலங்கி ஒரு மாதிரியா குழப்பமாகி நெறிமயங்கி அறிவு அழிந்துட்டு ஐமேலுந்தி. ஐமேலுந்தில என்னன்னா, இப்ப நம்ம அலோபதி வைத்தியம் தவிர பழைய வைத்தியத்துல வாதம் பித்தம் சைத்தியம் அப்படிமோ. வாதம்னா உடம்புல நோய் ஏற்படும், வாத நோய் ஏற்படும். பித்தம்னு சொல்லுவோம், கசப்பை வாந்தி எடுப்போம், பித்தம்னு சொல்லுவோம். சைத்தியம் என்னன்னா சளி. இந்த மூணு தான் நம்முடைய உடம்பை பேலன்ஸ் பண்ணலாம். மிகினும் குறையினும் நோய் செய்யும்பார் திருவள்ளுவர். இந்த மூணுல எது கூடினாலும் குறைஞ்சாலும் நோய் வருமா. இப்ப இந்த தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுக்கிற மாதிரியான சூழல் வந்தப்போ கூட சிவபெருமானே ஐயாரப்பனே நீ என்ன செய்வ, வந்து என்னை காப்பாற்றுவாய் அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வார் அமருங்கோயில். இப்பதான் பாட்டுக்கு பாருங்க. வலம் வந்த மடவார்கள் நடவாட. மடவார்கள்னா பெண்கள் நடனம் ஆடுறாங்க. முழவதிர, முழவதிரன்னா என்ன தெரியுங்களா? முழவுன்னா மிருதங்கம். இந்த வார்த்தையை பாருங்க. முழவதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறு. இந்த பாட்டு எழுதி எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமா? 1400 வருஷம் ஆச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, 1400 வருஷம். இப்பவும் இந்த முழவுங்கிற சொல்லு கையில வச்சிருக்கோம். ஏன் இன்னைக்கும் திருஞான சம்பந்தர் பயன்படுத்துற சொல்லு நம்ம இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு வார்த்தை. மதுரையில அவர் தங்கியிருந்த மடத்துக்கு தீ வச்சு விட்டாங்க. அன்னைக்கே மத கலவரம்லாம் இருந்திருக்கு, சமண சைவ மதங்கள். அவர் என்ன பண்ணாரா, அந்த நெருப்பை நீ போய் இந்த பாண்டிய மன்னனை போய் பிடிச்சுக்கோ, அப்பதான் நான் அவனை சரி பண்ண முடியும். பையவே சென்று பாண்டியர்க்காகவே அப்படின்னாரா. பைய நம்ம ஊர்ல உண்டு தெரியுமா? பையன் என்ன அர்த்தம்? ஸ்லோ தமிழ்ல. சரி சரி, ஸ்லோனா தான் புரியுது. ஏதாவது ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பாடு இருக்கா? ரைஸ் சாப்பிட்றீங்களா? ரைஸ் எது இப்படி சாப்பிடுவோம்? ரைஸ்னா அரிசி தானே. சோறு திங்கிறியான்னு கேட்டு கெட்டா போகுது. வாட்டர் பாக்கெட் வாட்டர் பாக்கெட் அப்படிங்கிறான். தண்ணி சொல்ல மாட்டேங்கிறான். இருக்கட்டும், பையே அப்படிங்கிற சொல்லு மெதுவாக சென்று பாண்டியனை பிடித்துக்கொள். இன்னைக்கு இருக்குதுங்க. நம்ம ஊருக்கு ஆள் ஒருத்தர் மெட்ராஸ்க்கு போயிருந்திருக்காரு. பஸ்ஸில் ஏறி டிக்கெட் எடுக்க காசு கொடுத்தாச்சு. 50 ரூபா கொடுத்தாரு, கண்டக்டர் பாக்கி தரல. நம்ம ஊருக்காரர் பாருங்க, கண்டக்டர் சொன்னாரா, பரவாயில்ல கண்டக்டர் பைய கொடுங்க அப்படின்னுக்காரு. கண்டக்டருக்கு உயிரே போயிருச்சு. என்ன கேட்ட அப்படின்னாரு. அதனால என்ன பைய கொடுங்க இல்லடா சொல்ற. கண்டக்டர் நான் என்ன தப்பா சொன்னேன், பைய கொடுங்கன்னு தானே கேட்டேன். ஏன்னா நான் உனக்கு தர வேண்டியது 7000 ரூபா தானடா பாக்கி, அதுக்கு 2500 ரூபா பைய கொடுப்பாங்களா? அப்புறம் நம்ம இன்னொரு ஆள் உட்கார்ந்து சொன்னார், ஐயா அதனால மெதுவாக கொடுங்கன்னு கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. பைய எவ்வளவு ஆண்டுக்கு முன்ன என்னமோ சொல்கிறோமே, தமிழ் மொழி வாழுமான்னு. எப்போ இந்த நூற்றாண்டு மட்டும் இல்லைங்க, எந்த நூற்றாண்டானாலும் நம் மொழி நம்மகிட்ட அப்படியே நிற்கும். அதுதான் பெரிய சிறப்பு. காலம் எப்படி மாறினாலும் அதுக்கேற்றபடியாக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை நம்ம மொழிக்கு உண்டு. ஒவ்வொரு மொழிக்கும் காலம் சொல்லுவோம். ஷேக்ஸ்பியர் எழுதின ஆங்கிலம் இப்போ இல்லை, ஆனால் தொல்காப்பியர் எழுதின வார்த்தை இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். விருந்து என்பது புதுமை அப்படிங்கிற சொல்ல அவர் பயன்படுத்துறார் 3000 வருஷத்துக்கு முதல்ல. இன்னைக்கு நம்ம அதை அப்படியே பயன்படுத்துகிறோம். நான் அமெரிக்காவுக்கெல்லாம் போனால், வெளிநாட்டுக்கெல்லாம் போனால், இந்த பட்டிமன்றம் பேசுகிறோம், தனி பேச்செல்லாம் பேசுகிறோம், அதெல்லாம் இருக்கட்டும். இரவு ஒரு உணவு கலந்துரையாடல் நடக்குங்க. நீங்கள் தாய்மார்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. அங்கெல்லாம் எப்படி விருந்து வைப்பாங்க தெரியுங்களா? இப்போ ஒருத்தர் வீட்டை, பெரிய வீட்டை தயார் பண்ணி ஒரு 100லேருந்து 50 பேர் 200 பேர் உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிக்கிடுவாங்க. இப்போ 200 பேர் சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு எப்படி? இப்போ நம்ம ஊரில் டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணால் சாப்பாடு வந்துடும். இன்னும் இப்போ ரொம்ப ரீசெண்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரோன்னு ஒன்று ஹெலிகாப்டரே கொண்டு வந்துட்டு இப்போ சப்பாத்தியெல்லாம் கொடுத்துட்டு போயிருது. அது வாட்டுக்கு பீஸாலாம் கொடுக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 50 வீட்டு பெண்கள், 200 பேர் சாப்பாட்டுக்கு 50 வீட்டு பெண்கள் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி யார் யார் என்னென்ன பண்ணுறதுன்னு தயார் பண்ணுவாங்க. ஒரு வீட்டில் வத்த குழம்பு, ஒரு வீட்டில் சாம்பார், ஒரு வீட்டில் ரசம், ஒரு வீட்டில் மட்டன் குழம்பு, ஒரு வீட்டில் கருவாட்டு குழம்பு. சரி, கல்யாணம் ஆகாத பேச்சுலர் அவங்க என்னன்னா பையங்க ஆப்பிள் வாங்கிட்டு வருவாங்க, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வந்து பஃபே எல்லாத்தையும் வச்சு அவ்வளோ பேரும் ஒன்றா உட்காந்து பேசி முடிச்சுட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்ட பிறகு நல்லா கவனிங்க, சாப்பிட்ட பிறகு இப்போ நீங்கள் 200 பேருக்கு ஒரு ஆள் சமைக்க வேண்டியதில்லை. நீங்கள் வச்சது 200 பேர்னா அவங்களுக்கு வத்த குழம்பு மாத்திரம் வச்சிங்க. இன்னொருத்தர் இட்லி வச்சுட்டாரு, இன்னொருத்தர் புரோட்டா, எல்லாம் தெரியாது. முடிச்ச பிறகு அந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடுக்கணும், அது முக்கியமான ஒன்று. அத்தனை பேரும் சேர்ந்து, விருந்தினர் உள்பட அத்தனை பேரும் சேர்ந்து அதை சுத்தம் பண்ணிட்டு யார் யாருக்கு எது எது வேணுமோ அவங்க வீட்டுக்கு கொண்டு போவாங்க. நான் வத்த குழம்பு எடுத்துக்கிறேன், நான் இது மீன் குழம்பு எடுத்துக்கிறேன், அப்படி எடுத்துகிட்டு போவாங்க. இன்னும் கூட சொல்கிறேனே, நான் முத முதல்ல அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு தட்டு எடுக்காமல் தட்டு எடுக்காமல் போயிட்டே இருந்திருக்கேன். அங்கே ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் சாப்பிட்ட தட்டை அவர் தான் எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜனாதிபதியாக இருந்தாலும். அப்புறம் நான் மூணாம் நாள் கண்டுபிடிச்சிட்டேன், ஐயோ அது நம்ம தட்டை அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்கள கழுவுறாங்க அப்படின்ட்டு சடார்னு தெரிஞ்சுக்கிட்டு மூணாம் நாள் படார் நான் கையில் எடுத்துட்டேன். அவங்க கூட சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, பரவாயில்லைங்க நீங்கள் எங்களுடைய கெஸ்ட்டு தான், நீங்கள் எடுக்க வேண்டாம்னாங்க. இல்லைம்மா தப்பு அப்படின்ட்டு நான் கழுவிட்டேன். இதை நம்ம வீட்டில் செய்யணும்னு சொல்லிட்டு இங்கே வந்த உடனே சாப்பிட்டு முடிச்சு தட்டை கையில் எடுத்தனா இல்லையா, என் குடும்பமே என் காலில் விழுகிறாங்க. என்ன கோபமாக இருந்தாலும் நீங்கள் மனசில் வச்சுக்கிற கூடாது. அதாவது நான் கோபத்தில் தட்டை தூக்கி எறிய போகிறேன் அப்படியே. நான் சொன்னேன், இதில் இனிமே என் தட்டை நான் தான் கழுவேன். எங்கள் மனைவி கவலையோடு கேட்டாங்க, அப்படி என்ன நான் குறை வச்சுட்டேன் உங்களுக்கு? நான் என்ன குறை வச்சுட்டேன்? உங்கள் தட்டை உங்கள் கழுவு, நீங்கள் கழுவு, நான் தட்டை என் தட்டை நான் கழுவுறேன், நான் என்ன ஊர் தட்டையாக போய் கழுவுறேன்? 15 வருஷமா இன்றைக்கும் நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு வர்ற பிள்ளைகள் அத்தனை பேரும் செய்கிறாங்க, அத்தனை பேரும் சாப்பிட்டு ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. நம்ம சாப்பிட்ட இலையை நம்ம எடுக்கிறோம் இல்லையா? அது சில வீடுகளில் விருந்தாளி இலையை எடுக்கக்கூடாதும்பாங்க. எதுக்குன்னா குழப்பி விட்டு போயிடுவாங்க, வீடு பூரா உழவு விட்டு போயிடுவான், அதான் பிரச்சனை. அதுக்காக வேணாம் சில பேருக்கு கொஞ்சம் சொன்னா கேட்டு தொலைங்க, வைங்க பேசாம. ஒருத்தரோட கேட்டாரு, இலைய இப்படி மூடுறோமே, அப்படி மூடுனா என்ன, அப்படி மூடுனா என்னமோ அது வந்து அந்த இந்த வீட்டில் தான் மூடுவாங்க, இந்த வீட்டில் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் எளிமையாக சொல்கிறேன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டு முடித்த பிறகு இப்படி மூடுறதுனுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அதில் ஏதாவது மிச்சம் இருந்துச்சுன்னு வைங்க, அது நம்ம மேலே படும். இப்படி மூடினீங்கன்னா அவன் மேலே படும். வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா டீசெண்டாக சாப்பிடணும். கல்யாண வீடுகளில் சில பேர் சாப்பிட்ற வேகத்தை பார்த்தா நமக்கு பயமாக இருக்கும். நான் ஒரு தடவை பார்த்தேன், ஒருத்தன் ஏன் இலைக்கு வந்துருவானோன்னு பயந்தேன் நான். அப்படியே இப்படி போயிட்டு வர்றாங்க, அப்படியே எல்லை மீறிய பயங்கரவாதம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? எல்லை மீறிய பயங்கரவாதம், இந்த பக்கம் போய் அந்த பக்கம் போய் அத்தனை பேர் சாப்பிட்டு பிடிச்ச பிறகு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்குங்க. அந்த கேள்வி பதில் என்ன தெரியுமா? நான் நடுவில் உட்காந்துருப்பேன், ஒன்றும் மைக்கெல்லாம் வேண்டாம், எல்லாரும் கீழே உட்காந்துக்கிடுவாங்க. மாறி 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 கேள்வி கேட்பாங்க, நானும் பதில் சொல்லுவேன். நானும் அவங்ககிட்ட கேள்வி கேட்பேன். நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது கவலை இருக்காமான்னு. அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு கவலையும் இல்லையா, ஒரே ஒரு வருத்தம் இருக்கு. என்னன்னு கேட்டா, இங்கே பிறந்த நம்ம தமிழ் பிள்ளைகள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி திங்கக்கிழமை முருங்கக்கா ஒன்றும் சொல்ல மாட்டேங்குதுங்க. அவங்க அப்பா எங்கள் அப்பா அம்மா ஊர்ல இருந்து வந்தால் தாத்தா பாட்டின்னு கூப்பிட மாட்டேங்குதுங்க. அவங்க கவலைப்படுறாங்க. இதுக்கு இப்போ சமீபத்தில் தெரியுமா உங்களுக்கு, ஒரு அம்மா அங்கே போய் தங்கியிருந்திருக்கு, ஒரு பாட்டி. திடீர்னு அதுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, தண்ணி கேட்டிருக்கு. தண்ணின்னா அந்த சின்ன பிள்ளை உட்காந்துருந்துருக்கு பாவம், அது தண்ணி தண்ணின்னு கத்திருக்கு, பேசாமல் இருந்திருக்காது. அப்புறம் ஃபோனை போட்டு அப்பா வர வச்சிருச்சு, ஏன்பா தண்ணி மருந்து கொடுக்க வேண்டியதானு தெரியல, வாட்டர்னு கேட்கல அப்படிங்குது. வாட்டர்னு கேட்டால் தானே. இதெல்லாம் எங்களுக்கு கவலையாக போச்சு. அதனால நாங்களாம் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, எல்லா நாட்டிலையும் நான் பார்த்தேங்க, இங்கே இருந்து போன அவங்க எல்லாரும் தமிழ் பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. அமெரிக்காவில், லண்டனில், ஆஸ்திரேலியாவில், ஹாங்காங்கில், எல்லா இடத்துலையும் தமிழ் பள்ளிக்கூடம் இருக்கு. யார் சொல்லி கொடுக்கறா தெரியுமா? தாய்மார்களே சொல்லி தர்றாங்க. அம்மா அப்பா எல்லாரும் வாத்தியார்கள் சொல்லி தர்றாங்க. அதில் அவங்க சொல்கிறப்ப இன்னொன்று சொல்கிறாங்க, எதுக்காக தெரியுமா ஐயா நாங்கள் தமிழ் சொல்லி தர்றோம், நம்ம மொழி அழிஞ்சு போனால் நம்ம இனம் அழிஞ்சு போகும் ஐயா, அதான் உண்மை. ஏன்னா அந்த மொழி இப்போ சமீபத்தில் ஒரு மனுஷன் இறந்து போயிட்டாங்க, அவன் தான் அந்த மொழி பேசின கடைசி ஆளாம். இப்போ ரொம்ப வேதனை என்னன்னா, அவன் இன்னொரு ஆள்கிட்ட கூட பேச முடியாது. மொழி நம்ம அழிஞ்சு போச்சுன்னா இனம் அழிஞ்சு போகும். அதனால நாங்கள் எங்கள் பிள்ளைக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறோம் ஐயா, அமெரிக்காவில் சொல்கிறாங்க. அப்படியே நீங்கள் இங்கே வாங்க, நம்ம ஊரில் ஆச்சரியம் என்ன தெரியுமா, என் கண்ணு முன்னாடியே ஒரு அம்மா பிள்ளையை போட்டு அடிக்குது. 50,000 ரூபா கொடுத்து இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டுருக்கேன், வெக்கம் இல்லாமல் பெத்ததாய அம்மா நான் கூப்பிடுற, எப்படி கூப்பிடணுமா? மம்மிலாம் பழசு, மாம். அப்பாவை டேடியும் கிடையாது, டேட். நீ கொஞ்சம் கழிச்சு டேய் அப்படின்னா சரின்ட்டுவாங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு பிள்ளை மம் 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 தெரிஞ்சு அப்படியே பேச முடியாத பிள்ளையா கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன மம் அப்படின்னேன். நாங்கள் எங்கள் மம்மியே மம் அப்படி தான் கூப்பிடுவோம். உங்கள் பெரியம்மாவை எப்படி கூப்பிடுவேன்னு கேட்டேன், மேக்சிமம் அப்படி கூப்பிடுவேன். சின்னம்மாவை மினிமம், நல்லா விளங்கும் குடும்பம். ஏங்க முந்தி யாராவது வந்து கதவை தட்டினா போய் கதவை திறந்தோடனே ஒரு தாத்தா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, வயசானவர். பிள்ளை என்ன சொல்ல, அம்மா ஒரு தாத்தா வந்திருக்காங்க, 40 வயசு ஒரு மாமா வந்திருக்காங்க, 25 வயசு ஒரு அண்ணன் வந்திருக்காங்க, 10 வயசு ஒரு தம்பி வந்திருக்காங்க. இப்படி சொன்ன பிள்ளைய இப்ப கதவை திறந்தோன்னு என்ன சொல்லுது, ஒரு அங்கிள் நிற்கிறாரு. அம்மா வெளியே வந்தே உங்க அப்பாட ஊருக்கு போயிட்டு வர்றாரா. ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேரடி தோழின்னா. என்ன ஆச்சரியமான விஷயங்க. நல்ல மொழி மீது பற்று வைக்கணும். இப்ப இன்னொன்னு கூட பாருங்களேன், நகைச்சுவை மன்றத்தில் என்ன லாபம்னு யாராவது கேட்டால் நான் சொல்றேன் கேளுங்க. சொன்ன உடனே நீங்க சிரிக்கிறீங்க. இந்த மொழியினுடைய ஆற்றல் இதுதாங்க. ஐரிஷ்னு ஒரு மொழி இருக்கான். இன்னைக்கு ஜோக் சொன்னா நாளை கழிச்சு தான் சிரிப்பாங்களாம். ஏன்னா புரிஞ்சு தொலையாதான்.
அது சொன்ன உடனே நம்ம சிரிக்கிறோம் பார்த்தீங்களா? அது சிரிப்பு வர்ற மாதிரி எப்படி வரும்? என் நண்பர் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள், அவர் என்கிட்ட சொன்னார், நீங்கள் பேசுகிறப்ப நான் கவனிச்சுட்டே இருப்பேன், நீங்கள் தனியாக ஜோக்குன்னு ஒன்று எடுக்க மாட்டேங்கிறீங்க, நியரஸ்ட் ட்ரூத், உண்மைக்கு மிக அருகில் எது இருக்கோ அதை எடுக்கிறீங்கன்னாரு. அருமையாக கண்டுபிடிச்சு சொன்னார். ஒன்றும் இல்லைங்க, என் அனுபவத்தை நான் சொன்னாலே அதை காட்டில் வேற ஒன்றுமே வேண்டாம். இப்போ சொன்னாங்கல்ல, எங்கள் வீடு கண்டுபிடிச்சி போகிறதுக்கு வந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, நான் சிவகங்கைக்கு போயிருந்தேன். போய் இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல ஒருத்தர் வீடு எங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஒருத்தர் என்ன சொன்னார், அந்த அங்கே ஒரு மாடு மேயுது இல்லை அப்படின்னு காமிச்சாரு. சரின்ட்டு போகிறேன், மாடு போயிட்டே இருக்குங்க. இப்படியா வீடு காட்டுவாங்க? ஒரு வேப்ப மரத்தை காட்ட வேணாமா? ஒரு ஓட்டலை காட்ட வேணாமா? ஒரு நிற்கிற பொருளை காட்டாமல் மேய்கிற பொருளை காட்டி, நான் சிவகங்கையில் 3 மணி நேரம் மாடு மேய்ச்சதான் மிச்சம், அதை கண்டுபிடிக்க முடியலை. என்ன செய்யறது? இது எனக்கு அனுபவம். இதை காட்டில் என்ன அனுபவம் தெரியுமா? உத்தமாலயத்தில் போய் நிற்கிறேன் ஒரு 20 வருஷத்துக்கு முதல்ல கல்லூரியில் பேசுறதுக்கு. ஃபோன்லாம் கிடையாது, செல்ஃபோன்லாம் கிடையாது. 6:30 மணிக்கு போயிட்டேன். என்னை கூப்பிடுறதுக்கு வண்டியும் காணும் ஒன்றையும் காணும். நான் ஒரு ஆளாக நின்றுக்கிட்டு இருக்கேன் உத்தமாலயத்தில். அப்போ ஒருத்தன் சைக்கிள் எடுத்து வேகமாக வந்து என்கிட்ட ஸ்டாண்டு போட்டு இந்த கடை ஏன் போட்டுருக்குன்னு என்கிட்ட கேட்டான். தெரியல அப்படின்னேன். நான் வந்தேன்னு சொல்லுங்க அப்படின்னு போயிட்டான். இப்போ பாருங்க, 20 வருஷமா நான் இவன் யாரு, ஏன்ட்ட ஏன் சொன்னான், அந்த கடை ஏன் பூட்டிருக்கு, மர்ம மனிதர்களை அலைவாங்களா? நான் முதல்ல உள்ளூர்காரனா வெளியூர்காரனான்னு கேட்க வேணாமா? சரி, அந்த கடை போட்டுருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? சரி கேட்டான்ல, கேட்டு நான் வந்தேன்னு சொல்லிட்டு போயிட்டான், இவன் யார் நான் எப்படி சொல்லுவேன்? இதெல்லாம் நீங்க பஸ்ஸில் தான் பார்க்கலாம். வினோதமாக பேசிக்கிட்டே வருவாங்க. செல்லமாக சில பேர் தோளில் படுத்து தூங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏறின உடனே படுத்துருவேன். அசஞ்சம்னா கூட வைவாங்க, ஒரு இடத்துல உட்காருறியா நீயே அப்படிமா. ஒரு நாள் கோயம்புத்தூர் போகிறதுக்கு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் ஏறி உட்காந்துருந்தாங்க பஸ்ஸில். என் கூட ஏறின ஒருத்தன் கேட்குறேன், நீங்கள் கோயம்புத்தூரான்னு. ஆமாம். பழனி வந்தால் எழுப்பி விடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவ அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனின்னு நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிடுறதுக்கு என்னைய நேர்ந்து விட்டு இருந்திருக்கான். இப்போ நீங்கள் கேட்பீங்க, அப்படி நீங்கள் முழிச்சிருந்து எழுப்பி விடாட்டி என்ன? எழுப்பி விடாட்டி என்ன தெரியுமா? அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். மதுரையில் ஒருத்தர் ரயிலில் ஏறினான், பாண்டியன் எக்ஸ்பிரஸில் உட்காந்துருந்த ஒருத்தரை பார்த்து கும்பிட்டான். ஐயா எனக்கு 38 வயசு. அவர் கேட்டார், அதுக்கு என்ன அப்படின்னாரு. இல்லை சொல்கிறேன் 38 வயசுன்னு. என்ன ஏன் சொல்கிறேன் 38 வயசுன்னு டிடிஆர் சொல்லு. நல்லா கவனிச்சுக்க, 38 வயசு, கடைசி இன்டர்வியூக்கு போகிறேன், இன்னைக்கு தான் கடைசி இன்டர்வியூ, 38 வயசு. இப்போ என்ன வேணும் உனக்கு சொல்லு. நான் விழுப்புரத்தில் இறங்கணும்.
சென்னைக்கு போகுது ரயில், தூங்கினாலும் தூங்கிடுவேன். 38 ஏய் சொல்கிறா 38 38 ஓடி கொள்ளாத. என்ன செய்யணும்? நீங்கள் மெட்ராஸ் போகிறதா பார்த்தேன், வெளியிலே பார்த்துட்டேன், உங்கள் பேர் கேட்டாப்புல பார்த்தேன், உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன். என்னைய நீங்கள் எழுப்பி விட்டுறணும். மறந்துட்டீங்கன்னு வைங்க. 38 ஏப்பா நீ போய் படுப்பா. ஐயா திருப்பி சொல்கிறேன், என்னைய மறந்துடாமல் எழுப்பி விடுங்க. படுத்துட்டான், படுத்து தூங்கிட்டான். வண்டி போகுது, எந்திரிச்சு பார்க்குறான், மெட்ராஸ்ன்னு போட்டிருக்கு. அலறிட்டான். அந்த ஆள் உட்காந்து பெட்டியை தூக்கிட்டு இருக்காரு. ஓடிட்டான், ஓடி பிடிச்சி சட்டையை பிடிச்சான். பாவி, 38 வயசுன்னு 38 தடவை சொன்னடா வஞ்சியே, கேட்டியா? விழுப்புரத்தில் இறக்கி விட்டியா? அதில் வேற அவன் சொல்லியிருக்கான், நான் ஒரு வேளை இறங்கலேன்னு வச்சுக்க என்னை விட்டுறக்கூடாது, சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி பெட்டியை தூக்கி எரிஞ்சிருக்கேன் இருக்கான். இப்போ அவர் என்ன பண்ணாரு, இவன் கத்துறான், கத்த கத்த பேசாமல் இருக்காரு. ஏன் இப்படி கத்துறேன்னு உனக்கு காது கேட்காதான்னு. காதெல்லாம் கேட்கும். இறக்கி விடலைங்கிறதுக்கு இந்த வயிறு இல்லை, நீ நினச்சி ஒருத்தனை இறக்கி விட்டேன், அவன் இறங்க மாட்டேன்னா சட்டையை பிடிச்சி இழுத்து நாய் ஓடியாந்து ஏற பார்த்தான், மூஞ்சில மிதிச்சு. அவனுக்கு என்ன தெரியுமா, நம்மளை எதுக்கு இறக்கி விடுறாங்க, அவன் மெட்ராஸ் போறேன் பாவம், அவனுக்கு ஒரு காரணமும் தெரியல.